அக்கா, அக்கா, ரம்யாக்கா.
என்ன ராகுல் இந்த பக்கம் வந்திருக்க? இந்த பக்கம் நீ வந்திருக்கேன்னா ஏதாவது ஒரு காரணமாக தான் இருக்குமே, என்ன காரணம்?
அக்கா, அதை சொல்லதான்க்கா வந்திருக்கேன். நீ இந்த பக்கம் கொஞ்சம் வரியா? என்ன விஷயம்னு சொல்கிறேன்.
சொல்லு ராகுல் சொல்லு, நீ என்ன விஷயமா வந்திருக்க சொல்றியா சீக்கிரம்?
ஏன்க்கா ஏன் அவசரப்படுற? சொல்ல மாட்டேன் நான். சொல்லாமல் எங்கே போக போகிறேன்? உன்கிட்ட பேசுறதுக்காக தானே வந்திருக்கேன். சொல்லாமல் நான் போயிட போகிறேன் நானு? சீக்கிரம் சொல்லுன்ற. எந்த விஷயமா இருந்தாலும் பொறுமையாக சொல்லணுக்கா. ஏன்னா தானா டக்கு டக்குன்னு சொல்லலாம் கூடாது. அப்போ தான் நம்ம நினைக்கிற காரியம் கரெக்டாக நடக்கும்.
எது சார், பணம் வாங்குற விஷயமா? நல்லபடியா நடக்கணும்.
என்னக்கா நீ என்ன விஷயம் நான் சொல்லவே இல்லை, அதுக்குள்ளே நீ ஏன் ஏன்க்கா அதுக்குள்ளே போகிற? முதல்ல நான் சொல்ல வர்றதை கேளுக்கா.
டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும்டா. நீ எதுக்கு இந்த பக்கம் வந்திருக்க, என்ன விஷயம் சொல்ல வந்திருக்க இல்லை எனக்கு தெரியும், புரியுதா? ஆ, எலி ஏன் அம்மனமா ஓடுதுன்னு எனக்கு தெரியாதா? சொல்ல வர விஷயத்த சீக்கிரம் சொல்ற.
அக்கா, அது வந்து எனக்கு ஒரு 2000, ஒன்லி 2000 தேவைப்படுதுக்கா. எனக்கு அர்ஜென்ட்டாக தேவைப்படுது. நீ இன்னைக்கு கொடு, நான் உனக்கு நாளைக்கு கொடுத்துட்றேன்க்கா. திரும்பி கொடுத்துட்றேன். கடனாக தான் கேட்குறேன், சும்மாலாம் நான் கேட்கல. நாளைக்கு கண்டிப்பாக உனக்கு சாயந்தரம் நான் கண்டிப்பாக கொடுத்துருவேங்க்கா. என்ன நான் முன்ன மாதிரிலாம் சும்மா செலவு பண்ணிட்டு போயிடுவேன்லாம் நினைக்காதக்கா. கண்டிப்பாக நான் கொடுப்பேன்.
சரிங்க சார். அப்புறம் 2000 போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
போதும் போதும்க்கா, கொஞ்சமாக கொடுத்தா மட்டும் போதும். ஏன் நிறையலாம் எனக்கு தேவையில்ல, சும்மா கொஞ்சோண்டு இந்த 2000 ரூபாய் மட்டும் போதும்.
எது சார், உங்களுக்கு இந்த 2000ன்றது சும்மா கொஞ்சோண்டு காசா உங்களுக்கு? ஏன் சொல்ல மாட்டே நீ? ம் சரி, உனக்கு நீ கேட்குற காசு நான் கொடுக்குறேன். ஒரு லெட்டர் மட்டும் எழுதி கொடு. நாளை 6 மணிக்கு திருப்பி தந்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையெழுத்து போட்டு ஒரு லெட்டர் மட்டும் எனக்கு எழுதி கொடு, நான் உனக்கு தந்துடுறேன்.
அட என்னக்கா நீங்கள் இன்னும் ஸ்கூலில் வாத்தியார் லெட்டர் எழுதி கொடுக்க சொல்கிற மாதிரி நீ கேட்குற? ஸ்கூலில் தான் அந்த லெட்டர் எழுதுகிற தொல்லைன்னா இங்கேயுமா? இதே தம்பி தானே நான் வெளியால நானே. ஆ, இதெல்லாம் ஒரு மேட்டர்னு லெட்டர்லாம் கேட்குறியே, என்னக்கா நீ போக்கா.
சரி சரி, வள வளன்னு பேசாத. உனக்கு காசு வேணா லெட்டர் எழுதி கொடு, இல்லைன்னா நீ கிளம்பலாம், தாராளமாக நீ கிளம்பலாம்.
சரிக்கா சரிக்கா, நான் எழுதி தரேன். அம்மா உன்னை கூப்பிட்டாங்க, என்னன்னு போய் கேட்டு வாக்கா, போக்கா.
என்னது என்னது என்னது? அம்மா என்னை கூப்பிட்டாங்களா? அம்மா என்னை கூப்பிட்டாங்களா இல்லை கூப்பிடலையான்றதெல்லாம் நீ சொல்கிற விஷயத்துல எனக்கு தெரியுது, புரியுதா? நான் பார்த்து பிறந்த புள்ள நீ. நீ எனக்கு என்ன ஏமாத்துறிய நீ? இந்தா, நீ யாருன்னு எனக்கு தெரியாதே. போடா போடா, போய் லெட்டர் எழுதுற வேலையை பாடுறா. நான் அப்படி அம்மா கூப்பிட்டாங்கன்னு என்கிட்ட சொல்லிட்டு நான் அப்படி போனோடனே காசு எடுத்துன்னு ஓடலான்னு பார்க்குறேன் நீ. இந்த வேலை என்கிட்ட ஆகாது.
அக்கா, 100 ஜென்மங்கள் இருந்தாலும் அக்காவை உன்னை போல் ஆகிடுமா? கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா?
ஏன்டா, ஏன் இப்போ என்னை பார்த்து பாட்டு பாடுற நீ? இந்த பாட்டு பாடுற வேலைலாம் என்கிட்ட ஆகாது, புரியுதா? நீ கொஞ்சம் நடைய கட்டுறியா? எனக்கு வேலை கிடக்குது. சும்மா என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்காத, போ வெளியே போ. சும்மா ஏதாவது தண்டை செலவு பண்ணுறதுக்கு வருவ நீ. இந்த உருப்படியாக ஏதாவது செலவு பண்ணுற சொல்லு பார்க்க நீ. ஆ, உருப்படியாக ஏதாவது வேலைக்கு போறியா? நீ பண்ணுற செலவு தான் ஏதாவது உருப்படுற மாதிரி இருக்கா சொல்லு. ஆக மொத்தம் நீ உருப்படாத ஒரு புள்ளடா. போடா டேய் போடா.
என்னக்கா நீ இப்படி அசிங்கப்படுத்தி என்னை வெளியே அனுப்புற? உன் கூட பிறந்த தம்பிக்கா நானு. அதை நினச்சி கூட பார்க்க மாட்டே நீ.
இல்லையே, ஏன் தப்பு தப்பா பேசுற? நான் முத பிறந்தேன். நான் பிறந்து ஒரு 5 வயசு ஆனதுக்கு அப்புறம் தான் நீ பிறந்த. ஏன் நீ ஒன்றா பிறந்த சொல்ற? ஏன் உளர்ற? போ, போறியா? போ, உளறாத. முத போயிட்டு சாப்பிடு. சாப்பிடாம இருக்கிறதுனால தான் உளர்ற போல. போ.
அக்கா, ஒன்னா பிறந்தோன்னா நான் நீ நானும் ஒன்னா பிறந்தோன்னு அர்த்தம் இல்லை. ஒரே ரத்தம்ன்ற, நாம ரெண்டு பேரும் ஒரே ரத்தம்ன்ற.
இல்லையேடா, அதுவும் தப்புடா. நான் பி பாசிட்டிவ், நீ ஓ பாசிட்டிவ். அதுவும் தப்பா தானே சொல்ற? என்ன உனக்கு மாற கழண்டு போச்சா? ஏதாவது ஒன்று பேசினே கிடக்குற. போ.
அட போக்கா, நீ ஏ சொன்னாலும் கிண்டல் அடிச்சுன்னு இருக்க. உன்கிட்ட இப்போ காசு வாங்க முடியாது போல. நான் எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் போ. பசிக்குது, போய் சாப்பிட போகிறோம். உன்கிட்ட பேசிங்க இருந்தால் ஒரு வேலையும் ஆகாது போல. எனக்குன்னு வந்து அக்காவாக பிறந்திருக்க பாருக்கா நீ. ஸ்கூல் காலேஜெல்லாம் டீச்சர்ஸ் கூட இப்படி ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்களா இல்லையாக்கா? நீ ஆனால் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுக்கா நீ. நீலாம் வாத்தியாரா பொண்ணு அவ்வளோதான் போல பசங்களாம்.
சரி சரி, போதும், கிளம்பு.
பாத்தியாடி பாத்தியா உங்க அப்பாவை? அங்க படுக்க இடம் இல்ல, இந்த மனுஷங்க வந்து தூங்குறாரு பாரு கொட்டை விட்டுக்குன்னு. என்னங்க என்னங்க ஏங்க ஏந்திருங்க.
ஏன்டி ஏன் காலிக்கிட்ட வந்து கத்துற அப்படியா? ஆ என்னாச்சு அதுக்குள்ள?
என்ன ஆச்சா? அங்க படுக்கிறதுக்கு இடம் கிடையாம நாம இப்படி அப்படியே அஞ்சு கிடக்குறேன். நீங்க மாட்ட வந்து ஆயா பாயப்பட்டு படுத்துட்டீங்க. நான் எங்க தூங்குறது? உங்க தம்பி பொண்டாட்டி நாங்க இருந்த ரூமா தான் சொல்லிட்டு அங்க போய் படுத்துக்கினேன். நான் எங்க போய் படுக்கிறது? அது என்ன எதிர்பார்க்கல வந்து இங்க வந்து தூங்குறீங்க மாதிரி கொட்டை விட்டுக்கினேன். எதுல அக்கையும் கிடையாது பொண்டாட்டி புள்ள மேல.
சரிடி சரி தூங்குறாங்க விட்டு போயான். வேற ரூம் நாளைக்கு மாறிக்கலாம். அந்த ரூம் அங்க ஒரு ரூம் இருக்குல்ல, அது சுத்தம் பண்ணிட்டு அங்க மாறிக்கலாம். நீ போயிட்டு இப்ப தங்கச்சி இருக்கல சந்தியா, அவ ரூம்ல போய் படுப்போ, குழந்தைகிட்டு போய்.
என்னது சந்தியா ரூம்ல படுக்கிறதா? நான் நம்ம ரூமுக்கு என்ன குறைச்சல அங்க போய் படுக்கிறது? அவங்கள ஏந்து வெளியே போக சொல்லுங்கன்னு பார்த்தா என்ன சந்தியா ரூம்ல போய் படுக்க சொல்றீங்க? இதை கேட்க தான் உங்ககிட்ட வந்தேன் நானு. ஒரு மணி நேரம் ஏந்து வந்து உங்க தம்பி பொண்டாட்டி ஏந்து வேற ரூமுக்கு போக சொல்லிட்டு அங்க அவங்கள வெளியே அனுப்புங்க வாங்க. நீங்க எழுப்பலன்னு வச்சுக்கலாம், அப்படியே தெரு நீங்க இங்க படுத்துக்கிறீங்களா, நான் அப்படியே போய் தெருவில் போய் படுத்துருவேன் நானு. யாரா பார்த்தா பார்த்தா போட்ட குடும்பமான போட்ட போ.
ஏன்டி நீ வெளியே படுக்கணும், அந்த ஊர் ஜனம்லாம் பார்க்கணும். என்ன இதே மருமகளை வெளியே துரத்திட்டாங்கன்னு எங்க அம்மாவா என்ன எல்லாம் திட்டணும், அதானே உன் என்ன?
அதெல்லாம் என்னோட எண்ணம் கிடையாது. எனக்கு படுக்க இடம் வேணும்.
ஏன்டி இந்த வீட்டுல நான் படுக்கிறதுக்கு இடம் கிடையாது, நான் படுக்க இடம் வேணுன்ற போய் சந்தியா ரூம்ல படுறீன்ற இன்னும் திரும்ப திரும்ப இங்க நின்று பேசினுக்கிற போடே.
என்னங்க நீங்க இந்த மாதிரி பேசுறீங்க? பொண்டாட்டி பிள்ளை மேல அக்கறை இல்ல மாதிரியா பேசுறீங்க நீங்க? எங்க படுக்கணும்னு கேட்டா என்ன அங்க இங்க எங்கேயா போய் படுன்றீங்க. எல்லா இடமும் சரிப்பட்டு வருமா சொல்லுங்க? இன்னும் அங்க போய் படு இங்க போய் படுன்றீங்களே. ஆம்பளை நீங்க எங்க வேணா படுத்துக்கலாம், பொம்பளை நானு எல்லா இடத்தையும் படுக்க முடியுமா நானு? அதுக்குதான் ஒரு ரூம் இருக்கே, சரி அது உள்ள போய் படுப்பாங்கன்னு பேரு. நீங்க என்னமோ அங்க போய் இங்க போய் படுன்றீங்க. எல்லா இடத்தையும் கம்ஃபர்ட் ஆகுமா? தூக்கம் வருமா? ஏங்க இந்த மாதிரி பண்றீங்க? ஆனா சொந்தத்துல கட்டிட்டு வந்தாலும் இந்த மாதிரிலாம் நீங்க கொடுமை பண்ணக்கூடாதுங்க. இன்னும் வெளியில இருந்து வந்த அவளுக்கு எல்லாம் வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறீங்க, எதுவும் கேள்வி கேட்க மாட்டீங்க. இன்னும் சொந்தத்துல கட்டி வந்தனால என்னைய பொறுத்து போக சொல்றீங்க, எல்லாத்துக்கும் என்ன இலக்காரமா பாக்குறீங்க நீங்க. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க அண்ணா.
சரி சரி திவ்யா, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. நாளைக்கு உனக்கு காலையில எழுந்து அந்த ரூமை அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். எல்லா பொருளையும் எடுத்து போய் வச்சுட்டு உனக்கு சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு போறேன்னா கொல்லை பக்கம் அப்புறமா போறேன் நான். இப்போ மட்டும் போயிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சந்தியா ரூம்ல படுத்துக்கோ என்ன?
சரி சரி நீங்க சொல்றீங்களேன்னு பொறுத்துக்கிறேன். சரி நான் இன்னைக்கு போயிட்டு ஒரு நாள் மட்டும் சந்தியா ரூம்ல படுத்துக்கிறேன். நாளைக்கு ஆனால் காலையிலே சுத்தம் பண்ணி கொடுக்கணும்னா.
ஆ சரி சரி, நீ போ போ, நான் காலைல கண்டிப்பாக உனக்கு சுத்தம் பண்ணி தரேன்.
சரி வா சந்தியா, நம்ம சந்தியா இருக்கால ரூம்ல போய் படுத்துக்கலாம் வா.
அம்மா, நான் அப்பா கூட இங்கேயே படுத்துக்கிறேன், நீ மட்டும் போய் படுக்கிறியா?
ஆனா ஐசே இங்கெல்லாம் படுக்காதீங்களா, கொசு கடிக்கும். அப்பா ஏதோ சும்மா படுத்துன்னு இருக்காரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்கன்னா ஓடி போய் உள்ள ரூம்ல படுத்துப்பாரு. அவருக்காக அவர் படுக்கிறாரு, சரி நீ படுக்கலான்னு பாக்குற. நீ இங்கெல்லாம் படுக்க முடியாது ஐசே, உள்ள வா, நீ சொன்னா கேளு.
இல்லம்மா பரவாயில்ல, நான் இங்கேயே படுத்துக்கிறேன். இங்கதான் நல்லா காத்து வருது, நிலா வெளிச்சமா இருக்கு, இங்க ஒரு மாதிரி நல்லா காத்து வரும் போல, நான் இங்கேயே படுத்துக்கிறேம்மா.
ஆனா ஏங்க நீங்களே சொல்லுங்களாங்க. ஏங்க நான் சொன்னா கேட்க மாட்டேன், நீங்க சொல்லுங்க, அப்பதான் அவன் கேட்பானே. நீங்களும் வேடிக்கை பார்த்து நிக்கிறீங்க, சொல்லி என் கூட அனுப்புங்க.
ஐசு செல்லம், அம்மா சொல்றத கேளு என்ன. ஆமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல கொசு கடிக்கும், இங்க படுக்க முடியாது. நீ போய் அம்மா கூட போய் படுனா. செல்ல பிள்ளை கேளு, சொல்ற பேச்ச கேளுமா. இப்போ நாளைக்கு யாரும் உனக்கு பிறந்த நாள், இப்போ நல்லா தூங்கணும்ல, தூங்கினா தான் நாளைக்கு பிறந்த நாள் நல்லா கொண்டாட முடியும். போ.
சரிப்பா.
பாத்தீங்களா அங்க உங்க பொண்ண? நான் சொன்னேன் கேட்கல, நீங்க சொன்னோடனே சரி பண்றா பாரு. இவன் குசும்புக்கார இவ. ஆட விடுடே, என்ன பண்றது அப்புறம் பசங்களுக்கு பைசுக்கு என்ன பிடிக்கும்? அபிராமி நான் சொல்றது கேட்க மாட்டா, நீ சொல்றதான் கேட்பா. அவன் பசங்க ஒன்று ஒன்றுக்கு அப்பா அம்மான்னு மாத்தி மாத்தி பிடிக்கும். ஆனா ஒரு கதையா போடி போடி, ஒன்னே என்கிட்ட வந்துரு நீ பொறாமப்பட்டுக்குன்னு. யார் சார்? நானா பொறாம பிடிச்சவன்? ஏன் சொல்ல மாட்டீங்க? சரி, நான் உங்ககிட்ட நான் காலையில பேசிக்கிறேன். இப்போ எனக்கு தூக்கம் வருது, நான் போறேன். எப்பாடி ஒரு வழியா அவளை சமாளிச்சு அனுப்பி வச்சிருப்பா. ஒரே வந்து சத்தம் போட்டுனே இருக்கிறான். எப்படா சமாளிக்க போறான்னு பார்த்தேன். அப்புறம் அவளே கொஞ்சம் அழுகுற மாதிரி பேசினான். கொஞ்சம் சமாளிச்சு அனுப்பியாச்சு. எப்பா சாமி முடியல. சரி, நாம தூங்குற வேலையை பார்ப்போம். இவ்வளோ நேரம் நல்லா தூக்கம் வந்தது, தூக்கத்தை வந்து கேட்டுட்டு போயிட்டா. இப்போ தூக்கம் வர மாட்டேங்குது, ஒன்றும் வர மாட்டேங்குது, கொசு வேற கடிக்க ஆரம்பிக்குது. என்ன பண்ணலாம்? அண்ணா, என்னண்ணா நீ இங்கே வந்து படுத்துட்ட? எனக்கு முன்ன வந்து புக்கிங் பண்ணிட்ட போல இடத்த. அடே வா தம்பி, வா வா வா. துணைக்கு ஆள் இல்லைன்னு பார்த்தேன், நீ வந்துட்டியா? வா வா வா, உட்காரு, இப்படி கூட உட்காருப்பா. அடே ஏன்டா அப்படி தலையில உட்கார்ற? நீ பாய் போட்டு வச்சுக்கலாம், இதுல இருந்து உட்காரண்டா, ஏன்டா அப்படி உட்கார்ற? ஆ சரியா, அது இருக்கட்டும். ஏன் அப்புறம் இது உன் பொண்டாட்டி கூட உள்ள படுக்க வேண்டியதானே, எங்க வந்துட்டா? ஆனா நீ வேற என்ன, எங்க அவளே தான் படுத்துங்கிற கட்டில் புள்ள. அவ கூட எங்க போய் படுக்கிறது? அவ கூட போய் படுத்துனா என்ன கீழே தள்ளி விட்டுருவாவ. அவ கூட போய் என்ன படுக்கிறது? அதுக்கு தான் ஏன் அவ கூட போய் சண்டை போட்டு படுத்துக்கினு எப்படி ஃப்ரீயா காத்தோட்டமா படுக்கலாம் தான் வந்தேன் நானு. பார்த்தா நீ எங்க படுத்துன்னு இருக்கிற? என்னடா நீ அவன் பொண்டாட்டி கட்டில் புல்லா படுத்துன்னு ஏ கொஞ்சம் நவருன்னு சொல்லிட்டு படுக்கிறத விட்டு இடம் பத்தாதுன்ற நீ. என்ன அது பெரிய கட்டில் தான் அது, அதில் இடம் பத்தாது உங்களுக்கு? நானு என் பொண்டாட்டி குழந்தைங்கெல்லாம் அது மேலே தான் படுப்போம். ஆடா என் பொண்டாட்டி உருளுவா அண்ணா, இப்படி அப்படியும் உருளுவா, உருளி உருளி என்ன கீழே தள்ளுவா. அவ விட மாட்டானா. அதான் அவ கூட போய் படுக்கிறது கிடையாது. அங்கேயுமே சரி, நான் கட்டிலே படுக்க மாட்டானே, நான் அப்படியே கீழே படுத்துருவேன். அவன் அந்த குழந்தைங்க தான் அவ கூட படுத்து கிடக்குங்க. சரி, அங்கே ஒரு பெட்ரூம் சும்மா தானே இருந்தது, ஏன் அதில் போய் படுக்கலாமே, என்னாச்சு? அதுவா தம்பி, அங்கே தான் இருந்தோம். அப்புறம் நீங்கள் போன உடனே பெட்ரூம் மாதிரி இந்த பெட்ரூமுக்கு வந்தோம். சரி, இங்கே அப்படியே இருந்தோம். அந்த ரூமை பார்க்காமலே போயிட்டோம். அது ஒரே தூசி குப்பையுமா ஒரே பாழஞ்சு போச்சு. அப்புறம் நீ ஏதாவது கோச்சிக்கு போறேன்னா என் பொண்டாட்டி போய் உங்கள் ரூமில் படுத்துது. ஏன்னா அண்ணி கோவமா தான் போனாங்க பார்த்தேன் நான். நீ ஏதாவது கோச்சிக்கினியாண்ணா? கோச்சிக்காதானே, மன்னிச்சிக்க. அப்புறம் சொன்னா கேட்க மாட்டா எதுவும். அதனால தான் நான் எதுவும் கேட்கல. சரி, இங்கே வந்து படுத்து போன்னு வந்துட்டேன் நான். அடா என்னடா தம்பி நீ, நான் என்ன கோச்சிக்கு போறேன்? எனக்கு தெரியும்டா உன் பொண்டாட்டி எப்படின்னு எனக்கு தெரியும். அதனால தான் நான் என் பொண்டாட்டி சமாதானப்படுத்தி அனுப்பிவிட்டேன். நாளைக்கெல்லாம் சரியாயிடும், எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் ரூம் மாறிக்கிறோம் அப்படின்னா நீங்கள் அதே ரூம்லேயே படுத்துங்க. நாங்கள் எல்லாத்தையும் இப்போ துணிமணிலாம் எடுத்து பழைய ரூமுக்கே போயிடுறோம். சரிண்ணே. அப்புறம் தம்பி சரவணன் வரான் போல நாளைக்கு. அவன் எப்போ வரான்னு தெரியல. அவனுக்காக ரூம் ரெடி பண்ணோம். கையில கையில நாளைக்கு இன்னொரு ரூம் ரெடி பண்ணுறேண்ணா. என்ன சரி தம்பி, சரி தம்பி, அதெல்லாம் நான் பண்ணிடுறேன் காலைல. ஆனால் நீ எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணணும். என்ன பண்ணுறேன், நான் அதெல்லாம் சுத்தம் பண்ணிடுறேன். அதுக்குள்ளே நீ என்ன பண்ணுற, கொல்லிக்கு போயிட்டு அங்கே ஒரு காணியில் பயிரிட்டு இருக்கல, அதுக்கு மட்டும் தண்ணி பாசணும். 2 நாளாக தண்ணியே பாசல, அதுக்கு மட்டும் தண்ணி பாய்ச்சிருக்கேன். நான் அதுக்குள்ளே இதை சுத்தம் பண்ணிட்டு கொல்லிக்கு வரேன் திரும்ப. இதை மட்டும் செஞ்சிரு. ஆ சரிண்ணே சரிண்ணே, செஞ்சிடறேன், நான் செஞ்சிடறேன். நீ ரூமை மட்டும் சுத்தம் பண்ணுறேன், நான் போய் தண்ணி பாய்ச்சிடுறேன். சரி, அப்புறம் மணி ஆகுது, ஏன் மூச்சுன்னு இருப்பான், நான் தூங்குவோம்.